Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு தேவைகளுக்காக இருந்தாலும் சரி, வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சாவது கண்டிப்பாக வாங்கி வச்சுருப்போம். ஆனால் எல்லா பாட்டிலையுமே நம்ம கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு சில பாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவோம். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் பாட்டில் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த பாட்டிலேருந்து ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். அடுத்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப என்னதான் லிக்யூட் ஊற்றி கழுவுனாலுமே அந்த ஸ்மெல் போகவே போகாது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம யூஸ் பண்ணாத பாட்டிலில் ஒன்று ரெண்டு கிராம்பை போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்க. அதிகமாகலாம் போடணும்னு அவசியம் இல்லை, ரெண்டே ரெண்டு கிராம்பை போட்டு மூடி வச்சு பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் தான் நமக்கு வரும். பாட்டில் தேவைப்படுறப்ப லைட்டாக ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த கிராம்புமே பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பாட்டில் எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி குடிக்கும் போது அந்த கிராம்பில் இருக்கக்கூடிய ஸ்மெல் லைட்டாக வரதுனால அந்த தண்ணியுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்டீல் பாட்டில் மட்டும் இல்லைங்க, பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. எந்த வித பிளாஸ்டிக் ஸ்மெல்லுமே பாட்டில் இருந்து வராது. கிராம்போட ஸ்மெல் பிடிக்காதுன்றவங்க இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்க. அப்போவுமே எந்த வித ஸ்மெல்லுமே வராது. அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாட்டில் ஒரு வாரம் ஆனதுமே அதுக்கு அடியில் ஃபுல்லாக நல்லா அழுக்கு படிஞ்சிடும். இதை நம்ம லிக்யூடு வச்சு க்ளீன் பண்ணாலுமே இந்த அழுக்கு போகவே போகாது. இந்த பாட்டிலில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா இது கூட கொஞ்சமாக அரிசியும் சேர்த்துக்கோங்க. இனி இதோட சூடான தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி கழுவுனாலே போதும், இதில் இருக்க அழுக்குகள்லாம் போயிடும். நாம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பாட்டிலை வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க. இப்போ இந்த பாட்டிலை பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பாட்டில் உள்ளெல்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த வாட்டர் பாட்டில் டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணாத பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃப்ளேம் ஆன் பண்ணிடலாம். தண்ணி லைட்டாக சூடாகி வந்ததுமே இதில் டிட்டர்ஜென்ட் பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். என் கையில் இப்போது டைடு பவுடர் தான் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துருக்கேன். உங்கள் கையில் சர்ஃப் எக்ஸல், ஹென்கோ இந்த மாதிரி எந்த பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்தீங்கன்னா அதுக்கு அரை கப் அளவுக்கு பவுடர் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பவுடரை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுவோம். கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து கலந்து விடுங்க, இல்லாட்டி நல்லா நுரைச்சி பொங்கி வந்துடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த பவுடர்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இது கூட இப்போ ஒரு பேக்கெட் கம்ஃபர்ட் சேர்க்க போகிறோம். நாம எடுத்திருக்க இந்த அரை கப் அளவுக்கு டிடர்ஜென்ட் பவுடருக்கு இந்த ஒரு பேக்கெட் சாஷே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கம்ஃபர்ட்டும் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கம்ஃபர்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த லிக்விட் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். இந்த லிக்யூடு நல்லா சூடு ஆற விட்டு அதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருங்க.
என் கையில் இப்போ காலியான ஒரு கம்ஃபர்ட் பாட்டில் தான் இருந்துச்சு, அதில் நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு வாஷிங் லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. வாஷிங் பவுடர் மட்டும் இருந்தாலே போதும், அதை வச்சு சூப்பரான ஒரு வாஷிங் லிக்யூட் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதை இனி அதிகமான விலை கொடுத்து கடையில் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த லிக்யூடை நீங்கள் ரெடி பண்ணும்போது ஒரு கப் அளவுக்கு பவுடர்லேயே ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது கடைசி வரைக்குமே நல்ல வாசனையாகவே இருக்கும். இது காலியானதுக்கு அப்புறமா அடுத்து புதுசாக ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரங்களில் நம்ம வீட்டில் டிடர்ஜென்ட் லிக்யூட் காலி ஆயிரும். அந்த டைமில் நம்ம மெஷினில் பவுடர் சேர்ப்போம். பவுடர் சேர்க்குறப்ப அது சுத்தமாக கரையவே கரையாது, அங்கங்கேயா திட்டு திட்டாக இருக்கும். இந்த லிக்யூட் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெஷினில் துவைக்கும் போதும் சரி, கையால் துவைக்கும் போதும் சரி, இதில் ஒரு மூடி ஊற்றினாலே போதும். துணி துவைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த லிக்யூடை வச்சு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்யூடில் ஒரு மூடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதை இப்போ எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டிலை நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு மூடி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் லிக்யூட் ரெடி பண்ண கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இது கூட நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம். இதே மூடியிலே ஒரு மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா பாட்டிலை நல்லா ஷேக் பண்ணி ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த லிக்யூடை யூஸ் பண்ணி நம்ம first kitchen counter top clean பண்ணலாம். இந்த லிக்யூடை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க லிக்யூடில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கம்ஃபர்ட் இந்த கவுண்டர் டாப்புக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதே போல் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வினிகர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ளீனிங் ஏஜென்ட். இது வந்து கிச்சனில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துடும். இப்போ அதே லிக்யூடை வச்சு நான் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த கேஸ் ஸ்டவ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கரையெல்லாம் இல்லை, அதனால டேரெக்டாக அந்த லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணாலே போதும், நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா அந்த லிக்யூடு கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த லிக்யூட் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்க, சூப்பராக கரையெல்லாம் போயிடும். கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்களா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. டெய்லி நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லிக்யூடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா மார்னிங் எழுந்திரிச்சு நமக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இதே லிக்யூடை வச்சு நம்ம வாஷ் பேசின் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரஷ் ரெடி பண்ணிப்போம். நாம ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டில் போடக்கூடிய அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பரை இப்போ ஒரு கட்டப்பை குச்சி வச்சு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இனி இதில் டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம். பாருங்க, இந்த வாஷ் பேசினை நான் ஒன் வீக்காகவே க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கேன். இப்போ நாம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த லிக்யூடை வச்சு அந்த வாஷ் பேசினை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த லிக்யூடை வச்சு வாஷ் பேசின் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். நாம் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் உப்பு கரை அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வாஷ் பேசின் சீக்கிரமாகவே அழுக்கு பிடிச்சிரும். ரொம்ப அழுக்காக இருக்க இடத்துல அந்த லிக்யூடை கொஞ்சம் அதிகமாகவே ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இனி ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரஷ் வச்சு தேய்க்கலாம். நார்மலாக நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கிறத வரைக்கும் இந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது அழுக்கெல்லாம் நல்லா போகும். இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது ஓரங்களில் சைடில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் சீக்கிரமாக விட்டு வந்துடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறியாச்சு. இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சி விட்டாலே அழுக்கெல்லாம் சூப்பராக இளவி வந்துடும். நம்ம ஹார்பிக்கெல்லாம் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது கையில் பட்டால் ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். ஆனால் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது நமக்கு கையில் பட்டாலுமே எந்தவித பிரச்சனைகளும் வராது. வாஷ் பேசினோட சைடில் ஓரங்களில் பைப் எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை தண்ணி விட்டு நல்லா கழுவிடலாம்.
தண்ணி விட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா பாருங்கள், வாஷ் பேசின் நல்லா புதுசு போலே ஆயிடுச்சு. ஹார்பிக் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி லிக்யூட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல்லுமே இருக்கும். இதே லிக்யூடே யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டேபிள், ஃப்ரிட்ஜ் எல்லாம் கூட நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒரு கிளாஸ் பவுல் அல்லது ஒரு கிளாஸ் கப் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஒரு முக்கால் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நாம் இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். பாதி லெமனோட ஜூஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த லெமனோட தோலையும் அப்படியே உள்ளே போட்டு வச்சுருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் எப்போவுமே பூ, குழம்பு, மாவு இந்த மாதிரி நிறைய பொருட்களை ஒன்றா சேர்த்து தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இந்த பவுலை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கிராம்பு, எலுமிச்சையோட ஸ்மெல்னால எந்தவித பேட் ஸ்மெல்லுமே ஃப்ரிட்ஜில் இருந்து வராது. இந்த பவுலை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறியில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காயின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்கோலியும் ஒன்று. ஆனால் அந்த ப்ரோக்கோலியில் ஒரு விதமான ஸ்மெல் வரும். இது நிறைய பேருக்கு பிடிக்காது, அதனால நிறைய பேர் சாப்பிட மாட்டோம். காலிஃப்ளவர்லாம் க்ளீன் பண்ணுறது மாதிரி இந்த ப்ரோக்கோலியையும் சுடு தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரோக்கோலியை இந்த மாதிரி சாப்பரில் வச்சு நல்லா நைஸாக சாப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே சாப்பிட பிடிக்காதுன்னா இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் அல்லது முட்டை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸாவது இந்த ப்ரோக்கோலி எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. மீன்லாம் சமைச்சா கிச்சன் எந்த மாதிரி ஸ்மெல் வருமோ அதே மாதிரி இந்த ப்ரோக்கோலி சமைச்சாலுமே ஒரு வித பேட் ஸ்மெல் வரும். சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சுடு தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி கிச்சனை தொடச்சி விட்டுருங்க, எந்த வித பேட் ஸ்மெல்லுமே வராது. அப்பளம்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது வாங்கின ஒரு வாரம் வரைக்குமே அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக பொடிய ஆரம்பிச்சிடும். ஒரு சில நேரங்களில் பூச்சியுமே வந்துடும். இந்த அப்பளத்தை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்பளத்துக்கு மேலே இருக்கக்கூடிய உளுந்த மாவெல்லாம் நல்லா தட்டி எடுத்துடுங்க. நல்ல ஏர் டைட்டான கண்டெய்னரில் தான் இதை நம்ம ஸ்டோர் பண்ணணும். நாம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கண்டெய்னரில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. உங்கள் கையில் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க போதும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே அப்பளத்தை வச்சுட்டு மேலேயும் லைட்டாக பெருங்காயத்தூளை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இனி இந்த டப்பாவை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த பெருங்காயத்தில் இருந்து வரக்கூடிய வாசனைக்கு அப்பளத்தில் எந்த வித பூச்சியுமே வராது. அப்பளம் ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை நீங்கள் வெளியே வச்சே ஸ்டோர் பண்ணலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பன்னீர் வந்து மோஸ்ட்லி எல்லா கிட்ஸுக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு அடிக்கடி சமைச்சு கொடுப்போம். ஆனால் ஒரு பேக்கெட்டை ஓப்பன் பண்ணோன்னா அதை ஃபுல்லாக நமக்கு காலியாகாது. பாதி பன்னீரை நம்ம யூஸ் பண்ணிட்டு மீதம் இருக்கிற பாதியை நீங்கள் அந்த கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணாதீங்க, சீக்கிரமாக கெட்டு போயிடும். மேலையெல்லாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். பேக்கெட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணாத வரைக்கும் அந்த பன்னீர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா கவரில் ஸ்டோர் பண்ணாமல் நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கண்டெய்னரில் நல்ல தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணியில் இப்போ நீங்கள் இந்த பன்னீரை சேர்த்துக்கோங்க. இனி இதை லிட்டு வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிருங்க. டூ டேஸ் ஒன்ஸ் இதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் மாற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது பன்னீர் வாங்கும்போது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம எல்லார் வீட்லேயுமே சாதம் வைக்கிறதுக்காக அரிசி கழுவுற தண்ணியை டெய்லி நம்ம கீழே தான் ஊற்றுவோம். ஒரு சிலர் செடிக்கு ஊற்றுவாங்க. செடிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த தண்ணி கிச்சன்லேயுமே ரொம்ப யூஸ் ஆகும். நம்ம மீன்லாம் வீட்டில் வாங்கி க்ளீன் பண்ணும்போது எத்தனை முறை தண்ணி சேர்த்து நம்ம கழுவுனாலுமே அந்த மீனில் ஒரு வித கவிச்சி ஸ்மெல் வந்துட்டே இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், மீன்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல் நல்லா கம்மியாகும். மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ரெண்டுலேருந்து மூணு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக அரிசி கழுவுன முதல் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சிருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து நீங்கள் சமைச்சு பாருங்க, அந்த மீனில் வரக்கூடிய கவிச்சி ஸ்மெல் சுத்தமாக வராது. மீன் மட்டும் இல்லைங்க, அந்த அரிசி கழுவுன தண்ணியை வச்சு நான்வெஜ் எல்லாமே நீங்கள் சுத்தம் பண்ணலாம். இனி இந்த அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நீங்கள் சமையலுக்கு கூட யூஸ் பண்ணலாம். காயெல்லாம் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.